நண்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Bala tips corner YouTube சேனலின் அடுத்த video பதிவு. இன்றைக்கி நம்ம என்ன கா பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேர்க்கடலையை நம்ம சாப்பிட்றதுனால எவ்வளவு நன்மைகள் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ பல வியாதிகளை வந்து நம்ம வந்து தடுக்க முடியும் வராமல் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அந்த வேர்க்கடலை வந்து நம்ம எல்லாருமே வந்து வேக வைத்தோ வறுத்தோ தான் சாப்பிடுவோம். ஆனால் வேர்க்கடலையை நன்றாக இந்த மாதிரி ஊற வைத்து சாப்பிட்றதுனால அதிகப்படியான சத்துக்கள் நமக்கு உடலில் வந்து கிடைக்கிறது. இப்போ நட்ஸுகளை வந்து மிக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த வேர்க்கடலை தான் எப்போதுமே நம் குழந்தைகளுக்கு மாலை வேளைகளில் கொடுத்து வருவோம் கொடுப்போம். தனியாக இந்த வேர்க்கடலை வந்து தனியாக வேக வைத்தோ அல்லது வறுத்தோ சாப்பிடும்போது சத்துக்கள் இருக்க செய்கின்றன, உண்மைதான். ஆனால் இதை மாதிரி ஊற வைத்த நிலக்கடலையை சாப்பிடும்போது அதிகப்படியான சத்துக்கள் கிடைக்கின்றன என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்த ஊற வைத்து சாப்பிடும்போது இந்த வேர்க்கடலையில் உள்ள தாவர வகை புரோட்டீன்கள் உயிர்த்தன்மை அதிகரித்து நம் உடலில் அதனை எளிதாக உறிஞ்சச் செய்கிறது. பச்சையாக சாப்பிடும்போது பச்சையாக சாப் பச்சையாக சாப்பிடும்போது நமக்கு செரிமான பிரச்சனை ஏற்பட்டு வயிற்று வலி உண்டாகிறது. ஆகையால் இதை ஊற வைத்து சாப்பிடும்போது இதில் உள்ள சிக்கலான சேர்மங்கள் உடைத்தெறியப்படுகிறது. இந்த மாதிரி நிலக்கடலை வந்து கடையில் விற்கிது. அப்படி இல்லைன்னா இதே மாதிரி நமக்கு கடையில் உடச்ச பருப்பாகவும் இருக்குது. இதை வாங்கி இந்த மாதிரி நம்ம ஊற வைத்து நம்ம சாப்பிடலாம். இல்லையா இந்த கடலையை வந்து உரித்து நம்ம ஊற வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு அதிகப்படியான சத்துக்கள் கிடைக்கின்றன. இந்த ஊற வைத்து சாப்பிடும்போது இந்த பைட்டிக் அமிலம் என்று சொல்லக்கூடிய சத்துக்கள் வந்து நம் உடலில் எளிதாக உறிஞ்ச செய்ய சத்துக்களை உறிஞ்ச செயல்படுகிறது உறிஞ்ச செயல்படுகிறது. ரெண்டாவது, இந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து இதில் வந்து அதிகப்படியான வைட்டமின்களும் தாது உப்புகளும் கிடைக்கின்றன. ஊற வைத்து சாப்பிடுவதனால் வைட்டமின்கள் A, K, vitamin B, vitamin B four, B five, B six, vitamin B twelve, vitamin C, vitamin D, E போன்ற வைட்டமின் சத்துக்கள் கிடைக்கின்றன. அதே போன்று தாதுக்களான சத்து துத்தநாகம், கால்சியம், இரும்புச்சத்து, folate, magnesium, potassium, calcium, protein இவை போன்று எண்ணற்ற சத் சத்துக்கள் அதிக அளவில் கிடைக்கிறது. ஆகையால் ஊற வைத்து சாப்பிடும்போது இந்த செரிமான பிரச்சனை தடுக்கப்படுகிறது.
ஊ நம்ம ஊற வைத்து சாப்பிடுவதனால் வெகு நேரத்திற்கு வயிறு வந்து வயிறு ஃபுல்லாக நிரம்பியது போல் நமக்கு வந்து தோணும். அதனால் வந்து நம்ம இடையில வந்து எந்த உணவுப் பொருளையும் எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஆகையால் இந்த எடையை வந்து அதிகப்படாமலும் கூட்டாமலும் குறைக்காமலும் சராசரியாக வைத்துக்கொள்ள பராமரித்து கொள்ள உதவுகிறது. ரெண்டாவது, ஊற வைத்து சாப்பிடுவதால் இதய ஆரோக்கியத்திற்கு தேவையான நல்லது செய்யக்கூடிய மோனோ அன்சாச்சுரேட் அண்ட் பாலி அன்சாச்சுரேட் என்ற கொழுப்புக்கள் உடல் எடையை பராமரிப்பதோடு இதய ஆரோக்கியத்திற்கு உதவிகரமாக இருக்கின்றன. மேலும் ஒரு கிலோ பாதாம் விலை கடையில் எண்ணூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வருகிறது. ஆனால் நிலக்கடலை வந்து ஒரு நூறுரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபாய் வரைக்கும் ஒரு கிலோ வரும். கிட்டத்தட்ட பாதாமில் உள்ள சத்துக்கள் வந்து நிலக்கடலையும் இருக்குது. ஆகையால் எல்லா தரப்பு மக்களுமே இதனை வந்து உண் வாங்கி சாப்பிட்டு நன்மைகளை நிறைய பெறலாம். குழந்தை பருவமும் இளம் பருவத்தினர், வளரிளம் பெண்கள், கர்ப்பிணிகள் சாப்பிடுவதால் இந்த பெண்கள் வளர்ச்சிக்கான குழந்தைகள் வளர்ச்சிக்கு தேவையான போலேட் என்று சொல்லக்கூடிய சத்து அது காரணமாக இருக்கிறது. வளர்ச்சிக்கு காரணமான இந்த போலேட் சத்து அதில் அதிகப்படியாக இருக்கிறது. இந்த போலேட் சத்து எலும்பு மச்சையில் உள்ள சிவப்பணுக்கள் மற்றும் வெள்ளை அணுக்களை உருவாக்குவதற்கும் கார்போஹைட்ரேட்டுகளை அதை ஆற்றலாகவும் சக்தியாகவும் மாற்றுவதற்கும் டிஎன்ஏ ஆர்என்ஏயை உருவாக்குவதற்கும் இந்த போலேட் தேவைப்படுகிறது. இந்த போலேட் ஊற வைத்த நிலக்கடலையில் அதிகமாக கிடைக்கிறது. மேலும் இந்த இது இந்த நிலக்கடலையை சாப்பிடுவதனால் நமக்கு வந்து எடை குறைவை எடை குறைவை செய்து எடை குறைவு செய்து கொள்ளலாம். மேலும் நினைவாற்றலை அதிகப்படுத்துகிறது. ஆகையால் தினமும் படிக்கும் குழந்தைகளுக்கு ஒரு கைப்பிடி அளவு ஊற வைத்து ஈவினிங் மாலை நேரங்களில் அவர்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து வரலாம். பித் ஆண்களுக்கு பித்தப்பையில் கற்கள் உருவாவதை தடுக்கிறது. பெண்களுக்கு ஆண்களுக்கு ரெஸ் வெரஸ் வெராட்ரோல் என்று இதே சொல்லக்கூடிய இதய பிரச்சனைகளை எதிர்த்து போராட உதவுகிறது. இந்த ரெஸ் வெராட்ரோல் என்ற இதய நோய் வராமலும் தடுக்கிறது. பெண்களுக்கு கோலிசிஸ்டெக்டமி என்று சொல்லக்கூடிய பித்தப்பை அகற்றுதல் என்ற அபாயத்தையும் இது தடுக்கிறது. மேலும் மனச்சோர்வு என்று சொல்லக்கூடிய டிப்ரெஷன், மனத்தளர்வு, உளச்சோர்வு உள்ளவர்கள் இந்த நிலக்கடலையை தினமும் சாப்பிட்டு வந்தால் மனச்சோர்விலிருந்தும் உளச்சோர்வுகளிலிருந்தும் டிப்ரெஷன்களிலிருந்தும் விடுதலை ஆகி வரலாம். மேலும் நூறு கிராம் பாதாமில் நூறு கிராம் நிலக்கடலை நூறு கிராம் பாதாமில் ஐநூற்றி அறுபத்தி ஏழு கிராம் கலோரி கிடைக்கிறது. அதே நூறு கிராம் நிலக்கடலையில் ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது கிராம் க கலோரி கிடைக்கிறது. ஆகையால் கிட்டத்தட்ட இரண்டும் ஒன்றாகவே உள்ளது. கலோரிகளை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒன்றாக உள்ளது. ஐநூற்றி அறுபத்தி ஏழு, ஐநூற்றி எழுபத்தொம்போது. ஸோ பன்னெண்டு தான் டிஃப்ரென்ஸ் இருக்க ஒழிய மற்றபடி அதிகப்படியான சத்துக்கள் நிலக்கடலையில் உள்ளது. ஆகையால் இந்த நிலக்கடலையை அனைவரும் வாங்கி சாப்பிடுமாறு கூறப்படுகிறது. ஒரு பங்கு பாதாம் வாங்கும் விலைக்கு நிலக்கடலையை பத்து பங்கு வாங்கி நம்ம சாப்பிடலாம். அதனால் ஒரு பங்கு பாதாமில் உள்ள சத்துக்கள் பத்து பங்கு நிலக்கடலை சாப்பிடும்போது பாதாமின் விலை ரொம்ப அதிகமாக உள்ளது. ஆகையால் நிலக்கடலை இருக்கிறதுலேயே விலை குறைவான நட்ஸுகளிலேயே விலை குறைவான எளிதில் கிடைக்கக்கூடிய நட்ஸ் என்னவென்றால் இந்த நிலக்கடலை. இந்த நிலக்கடலையை அனைவரும் வாங்கி இனிமேலாவது இதன் பயன்களை அறிந்து குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு, செல்வங்களுக்கு, பெரியவர்களுக்கு அனைவருக்கும் கொடுத்து வாருங்கள். ஆகவே நண்பர்கள் அனைவரும் நிலக்கடலையை பயன்படுத்துவோம். நிலக்கடலையை உண்போம், நீடித்து வாழ்வோம். வாழ்க வாழ்க வாழ்க, வளர்க.